Times of India Samayam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்தியா இங்கிலாந்து இடையில இப்போ மூணாவது டெஸ்ட் போட்டி நடக்குது. முதல் இரண்டு போட்டியை பார்த்தோம்னா பிச்சு வந்து பேட்டிங்க்கு சாதகமாக இருந்துச்சு. இதனால் அவ்வளோவா பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை மேட்சை பார்க்குறதுக்கு. பேட்டர்கள் வந்து தொடர்ச்சியாக பெரிய ரன்களை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மூணாவது போட்டியை பார்த்தோம்னா பிச்சு வந்து பேட்டிங் பவுலர் ரெண்டு பேருக்கு சாதகமாக இருக்குது. இதனால் வந்து இந்த போட்டி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவே போகுது. என்ன சொல்லணும்னா மூணாவது நாள் கடைசியில் பார்த்தோம்னா பேட்டர்கள் வந்து பவுலரை வந்து எதிர்கொள்ள ரொம்ப தயங்கினாங்க அப்படின்னே சொல்லலாம். கடைசி 5 நிமிஷம் இருக்கப்போ பார்த்தோம்னா இங்கிலாந்து பேட்டர் ஜாக் கிராலி வந்து பும்ராவை எதிர்கொள்கிறதுக்கு வந்து பயந்துட்டு சரி நம்ம இந்த ஓவரோடய முடிச்சுக்கிறோம் அப்படின்னு ஒரே ஒரு ஓவர் மட்டும் தான் எதிர்கொண்டார். 5 நிமிஷம் இருந்துச்சு. இந்தியா வந்து 2 ஓவர் வந்து போட முயற்சி செஞ்சாங்க, ஆனால் முடியலை. ஜாக் கிராலி வந்து இல்லை நான் ஒரு ஓவர் அடிக்கிறேன் அப்படின்ட்டு கையில் ஸ்ப்ரே அடிக்கிறாரு. அங்கே ஸ்ட்ரைட் திசையில் பார்த்தோம்னா அங்கே யாரோ நடக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அதை ஒப்பேத்திட்டார் அந்த நாளை. அப்போ பார்த்தோம்னா shubman gill வந்து கிராலிட்ட போய் வாக்குவாதம் ஈடுபட்டார். நீங்கள் சீக்கிரமாக பேட்டிங் செஞ்சா என்ன அப்படின்னு. அப்போ பென் டக்கெட் வந்து சுப்மன் கில்கிட்ட வந்து இல்லை அப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல அப்படியே கொஞ்சம் காரசாரமாக வாக்குவாதம் போச்சு. அடுத்து இதே வந்து நான்காவது நாளே நடந்துச்சு. நான்காவது நாளில் என்னென்னா ஆகாஷ்தீப் வந்து கடைசி 5 நிமிஷத்தில் வந்து அந்த நாளை ஒப்பேத்துறதுக்கு இந்த மாதிரி எனக்கு தொடையில் பகுதியில் கொஞ்சம் காயம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி ஒப்பேத்தினார். அப்போது பார்த்தோம்னா பென் டக்கெட் வந்து அவர் ஆகாஷ்தீப்கிட்ட போய் கிளாப் பண்ணுவார். அடுத்து கேஎல் ராகுல்கிட்ட போய் ben stokes வந்து கிளாப் பண்ணுவார். இப்படி 2 நாளில் மாறி மாறி 2 அணிகளும் ஸ்லெட்ஜிங்கில் ஈடுபட்டாங்க. இதனால் வந்து இந்த மூணாவது டெஸ்ட் போட்டி வந்து ரொம்பவே விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு. அடுத்து இந்த இப்போது மூணாவது டெஸ்ட் போட்டி பார்த்தோம்னா இறுதி கட்டத்தை வந்து எட்டியிருக்கு. இந்திய அணி வந்து கடைசி நாளில் வெற்றி பெற 135 ரன்கள் தேவை. அதே மாதிரி இங்கிலாந்து அணி வெற்றி பெற 6 விக்கெட்டுகள் தேவை அப்படிங்கிற நிலைமை இருக்குது. 2 நாளில் வந்து 2 அணி வீரர்களும் ஸ்லெட்ஜிங் செஞ்சதுனால மேலும் இந்த கடைசி நாளில் வந்து எந்த அணி ஜெயிக்குமோ அப்படிங்கிற ஒரு பரபரப்பு இருக்கனாலும் இந்த 5ஆம் நாள் வந்து பெரிய ட்விஸ்ட்டாக இருக்குது. இந்த 5வது நாளில் இந்திய அணிக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட் போட்டியில் பார்த்தோம்னா முதல் 3 நாளில் வந்து லண்டன் லார்ட்ஸ் மைதானம் வந்து பவுலர்களுக்கு வந்து பெரிய அளவில் ஒத்துழைப்பு கொடுக்கல. ஸ்விங் இருந்துச்சு, இருந்தாலும் பேட்டர்கள் வந்து ரன்களை அடிக்கிற மாதிரி தான் பிச்சு இருந்துச்சு. நாலாவது நாளில் பார்த்தோம்னா பிச்சு வந்து கொஞ்சம் என்னது லோ பவுன்ஸ் கொடுத்துச்சு, அப்புறம் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் கொடுத்துச்சு, இப்படி மாறி மாறி கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. குறிப்பாக வந்து கடைசி 2 செஷன் அப்போ பார்த்தோம்னா பந்து வந்து பிச்சாகி ஒரே மாதிரி போகலை, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பவுன்ஸு, அப்புறம் லோ பவுன்ஸு, அப்புறம் மீடியமாக போச்சு, அப்புறம் கொஞ்சம் கீழே கொஞ்சம் மேலே, இப்படி பந்து வந்து ஜிக்ஸாக்காக மேலே கீழே இப்படி தான் போச்சு. இதனால் மேலும் வந்து ஸ்விங்கும் இருந்துச்சு. இந்த காரணத்தினால பேட்டர்கள் வந்து சரியாக வந்து பந்தை கணிச்சு ஆடவே முடியல. எப்படி ஆடினாலும் அது விக்கெட்டை பறிகொடுக்கும் நிலை தான் இருந்துச்சு. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது இன்னிங்ஸில் கடைசி 7 பேட்டர்களும் அவங்க வந்து போல்டாகி தான் வெளியேறினாங்க. ஏன்னா இப்போ பவுன்ஸ் வந்து ஆட் ஈவனாக இருந்தனாலும் ஸ்விங் இருந்தனாலும் இந்தியா வந்து தொடர்ச்சியாக பேட்டர்களை வந்து அவங்க பாடி லைனே டார்கெட் பண்ணி போட்டதுனால தான் விக்கெட் எடுக்க முடிஞ்சிச்சு. இப்போது இங்கிலாந்து அணியும் அதையே தான் இந்தியாவுக்கு வந்து இந்த அஞ்சாவது நாளில் செய்ய அதிக வாய்ப்பு இருக்குது. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஆட் ஈவன் பவுன்ஸில் வந்து நிறைய பந்து வீசி அவங்களுக்கு அனுபவம் இருக்குது. இங்கிலாந்து பிச்சு வந்து அப்படி தான் இருக்கும். கடைசி நாளப்போ முதல் 2 டெஸ்ட் படி பார்த்தோம்னா பிச்சு வந்து பேட்டர்களுக்கு சாதகமாக இருந்துச்சு. இதனால் அந்த கடைசி நாளப்போ ஆட் ஈவன் பவுன்ஸ் வந்து கிடையாது. இப்போ வந்து லார்ட்ஸ் மைதானத்தை வந்து பேட்டிங் பவுலிங் ரெண்டு பேர்த்துக்கு சாதகமாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதனால தான் அந்த கடைசி நாளில் வந்து இந்த ஆட் ஈவன் பவுன்ஸ் வந்து இருக்கும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆட் ஈவன் பவுன்ஸில் வந்து ஆடி அவ்வளோவா பழக்கம் கிடையாது. இந்தியா வந்து அதிகமாக ஸ்பின்னுக்கு சாதகமான ட்ராக்குகளை தான் அதிகமாக விளையாடி இருக்காங்க. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் அந்த அனுபவம் இருக்குது. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் என்ன பலம் அப்படின்னா அஞ்சாவது நாளை பொறுத்த வரைக்கும் KL ராகுல் அப்புறம் ரிஷப் பந்த் ரெண்டு பேருமே நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய பேட்டர்கள். அது மட்டும் இல்லை, முதல் இன்னிங்ஸில் பார்த்தோம்னா நிதிஷ்குமார் ரெட்டி, ரவீந்திர ஜடேஜா அப்புறம் வாஷிங்டன் சுந்தர் 3 பேருமே நல்லாவே பேட்டிங் செஞ்சுருந்தாங்க. இதனால் ரெண்டாவது இன்னிங்ஸ்லேயும் அவங்க வந்து சிறப்பாக பேட்டிங் செய்ய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த ஆடிவன் பவுன்ஸை வந்து KL ராகுலை வந்து சிறப்பாக கணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவர் வந்து இந்த டெஸ்ட் போட்டிக்கு முன்னாடி பார்த்தோம்னா இந்த ஃபார்முலா ரேஸ் கார் பந்தயம் ஓட்டுவாங்கள்ல, அந்த ஓட்டுற பயிற்சியாளர்கிட்ட வந்து அவர் வந்து அந்த பந்தை கணிக்கிறதுக்கு, அந்த பந்தை வந்து கணிக்கிறதுக்கு ஒரு செகண்ட் இப்படி தான் இருக்கும். அதுக்கு வந்து தனியாக அவர் வந்து அங்கே ப்ராக்டிஸ் எடுத்திருக்காரு. இதனால தான் என்னால் சிறப்பாகவே பந்தை வந்து கணிச்சு ஆட முடியும் அப்படின்னு மூணாவது டெஸ்ட்டு மூணாவது நாள் முடிஞ்சப்போ KL ராகுல் வந்து சொல்லியிருந்தார். இதனால் KL ராகுல் வந்து அந்த ஆடிவன் பவுன்ஸை வந்து சிறப்பாக எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு கணிப்பு இருக்குது. இதனால் அஞ்சாவது நாளில் வந்து இந்திய அணி KL ராகுலை நம்பி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரிஷப் பந்துக்கு வந்து இன்ஜுரி இருக்குது கையில். இது வந்து அவருக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கலாம். ஏன்னா ஆட் ஈவன் பவுன்ஸ் இருக்கனால இங்கிலாந்து அணியை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த ஸ்டெம்ப் லைன்லேயே தொடர்ச்சியாக பந்து வீச அதிக வாய்ப்பு இருக்குது. இதனால் அவர் அந்த இன்ஜுரி இருக்கனால அவர் வந்து அதை மறைச்சு ஆடுறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவார். அது மட்டும் இல்லை, ரிஷப் பந்த் வந்து அட்டாக்கிங் ஷாட் ஆடக்கூடிய ஒரு பேட்டர். இது வந்து கொஞ்சம் பிரச்சனை. ஏன்னா ஆடிவன் பவுன்ஸ் இருக்கிற நேரத்தில் அட்டாக்கிங் ஷாட்டுகள்லாம் வேலைக்கே ஆகாது. இதுக்கு எக்ஸாம்பிள், சிறந்த எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா பென் ஸ்டோக்ஸை வந்து நாலாவது நாள் ஆட்டத்தில் அவர் எப்படி விளையாடினார் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லலாம். அவர் பொறுமையாக ஆடிட்டு இது பொறுத்தது போதும் அப்படின்னு அவர் பவுண்ட்ரிக்கு அதிகமாக அந்த பெரிய ஷாட்டை ஆடுறதுக்கு வந்து முயற்சி செஞ்சார். அப்படி ஆடும்போது தான் வாஷிங்டன் சுந்தர் பந்து வீச்சில் வந்து அவர் போல்டானார். அதே மாதிரி ரிஷப் பந்த் வந்து தடுப்பாட்டத்தில் தான் அதிகமாக ஆடணும். ஆனால் ரிஷப் பந்துக்கு வந்து தடுப்பாட்டத்தில் அதிகமாக ஆடி அவருக்கு பழக்கம் கிடையாது. அது வந்து அவருக்கு ஒரு பிரச்சனை. அதாவது ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர் அப்புறம் நிதிஷ் ரெட்டி இவங்க வந்து முதல் செஷனில் பேட்டிங்குக்கு சாதகமான மைதானத்தில் கொஞ்சம் நல்லா தான் விளாட்னாங்க. இரண்டாவது செஷனில் எப்படி விளாட போகிறாங்க தெரில. ஸோ இந்த 3 பேர் அப்புறம் KL ராகுல் இவங்க மேலே தான் அந்த போட்டியில் வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. குறிப்பாக என்ன சொன்னோம்னா 5வது நாள் முதல் செஷன்லேயும் வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்குது, யாருக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் தெரியுது. ஏன்னா 4வது நாள் கடைசி செஷனில் இங்கிலாந்து அணி கடைசி 30 நிமிடத்தில் 4 விக்கெட் எடுத்தாங்க. அதே மாதிரி அந்த முதல் செஷன்லேயும் அவங்க அந்த 2 மணி நேரத்தில் எத்தனை விக்கெட் எடுப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் 5வது நாளில் வந்து யாருக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிய வரும். நன்றி, வணக்கம்.